Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு எள்ளு உருண்டை தான் சொல்லுவேன். உண்மையிலேயே வந்து இது நல்லாவும் வந்து நான் தேவையான நட்ஸ் எல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தா உண்மையிலேயே ஸ்ட்ரென்த்து. வெறும் அவலும் எள்ளு இருந்தால் மட்டும் போதும். வீட்டில் இருக்க பொருளே தான் இது. நம்ம வந்து செஞ்சு விநாயகர் சதுர்த்தி கூட நம்ம படைக்கலாம். உண்மையிலேயே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் குட்டீஸ்க்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரே ஒரு ஸ்பூனு நெய், நெய் சூடாகட்டும். இது வந்து நான் ஒரு ஒரு கைப்பிடி அளவோட ஒரு பாதி தான் எடுத்திருக்கேன் முந்திரி. இது கூட வந்து நான் பிஸ்தாவும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எதுனா நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணுறதுன்னு ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினா போதும். லைட்டாக கலர் மாறி இருக்குது. நெய்யில் வறுத்தா நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நான் நெய்யில் வறுக்கிறேன். நீங்கள் நெய் இல்லைன்னா கூட பரவாயில்ல, எண்ணெயில் கூட வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம இன்னொரு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக வேணும் அப்படின்னா பாதாம் இல்லை வேறு எதுனா நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நான் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கலர் அவல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு ப்ரௌனிஷாக இருக்கும்ல அந்த மாதிரி அவல் இருந்தாலும் பரவாயில்ல. இது நெய்லேயே கொஞ்சம் நல்லா வரப்பட்டோம். ஸோ ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து ஃபாஸ்ட்டாலாம் வைக்க வேண்டாம். ஸ்லோவிலே வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் எவ்வளோ எவ்வளோக்கு நம்ம வறுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து எள்ளு உருண்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கொஞ்சம் வந்து நல்லா மொறு மொறுன்னு இல்லாமல் நல்லா வந்து இந்த மாதிரி இல்லாமல் நல்லா வதக்கு வதக்குன்னு இருந்துச்சுன்னா பச்சை வாசனை வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் இந்த பாருங்க நல்லா மொறு மொறுன்னு வறுக்கிறேன். நல்லாவே வந்து மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நீங்கள் சும்மா கையில் டச் பண்ணி பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு நான் பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அதே பேனில் நம்ம வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது நம்ம வறுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம எண்ணெய்லாம் விட வேண்டாம். எண்ணெயை வந்து எண்ணெய் வேண்டாம், இல்லைன்னா வந்து நெய் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சும்மா ஒரு பேன்லேயே அப்படியே அந்த சூட்லேயே வறுத்தாலே போதும். இந்த தோல் உரியிற மாதிரி நம்மளுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மேலே இருக்கிற தோல் வந்துடணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா இது வறுத்து எடுத்துங்க. இது நல்லா எவ்வளோக்கு எவ்வளோக்கு வறுக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ மேலே இருக்கிற தோல் நல்லா உரிச்சிட்டு வந்துடலாம். நம்ம வறுக்கும் போதே வந்து மேலே இருக்கிற தோல் ஒன்று ஒன்று வந்து வந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். நான் எடுத்துட்டேன். நல்லா சூடு ஆறிட்டு இருக்கட்டும். இதே பேனில் எண்ணெய்லாம் எதுவும் விட வேண்டாம். நான் வந்து எள்ளு எடுத்திருக்கேன் ஒரு அரை கப்பு.
நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த எள்ளோட வாசனை தன்மையும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா எள்ளு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிது. சில எள்ளுலாம் வந்து என்னென்னா பொரியாது. ஸோ அது வந்து நம்ம வாசனை வந்து வர வச்சு வர வைக்கிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். ஸோ அந்த வ சில எள்ளுலாம் வந்து பொரியாமல் இருக்கிறதுனால நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். நம்ம ஒன்று ஒன்று வறுத்துருக்கிறது வந்து முந்திரி, அவல், வேர்க்கடலை, எள் எல்லாமே வந்து தனித்தனியாக தான் நம்ம ஆற வச்சுக்கணும். எல்லாம் ஒன்றெல்லாம் போட்டு ஆற வச்சுக்காதுங்க. ஏன்னா வந்து நம்ம எல்லாம் ஒன்றா போட்டுலாம் அரைக்க போகிறதில்ல. ஒன்றா போட்டு அரைச்சோன்னா நல்லா ஒன்று கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால தான் நான் ஒன்று ஒன்றா தான் அரைக்க போகிறேன். ஸோ அதனால் தனித்தனியாக ஆற வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் கொட்டி தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் முந்திரி போட்டுக்கிறேன். அது கூட வந்து நம்ம அவ அவலும் போட்டுக்கலாம். இது ரெண்டுத்துமே வந்து நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம கொஞ்சம் மிக்சி ஜாரில் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி வச்சுட்டு வந்து நான் இதில் வந்து போட்டுடுறேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நம்ம அரைக்கும் போதே வந்து மிக்சி ஜாரில் உள்ளே வந்து நல்லா கொஞ்சம் டைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். நடுவில் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கொஞ்சம் கலரி கலரி அரைச்சிக்கோங்க. நம்ம அதே மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நான் வந்து ஆற வச்சுருக்கிற எள்ளு நான் போட்டுக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம வேர்க்கடலை போடணும். நல்லா இது எள்ளு வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை போட்டுடலாம். வேர்க்கடலை வந்து நல்லா தோல் நீக்கிட்டு இதில் போட்டுருங்க. இப்போ நம்ம வேர்க்கடலை போட்ட உடனே வேர்க்கடலை போட்ட உடனே கொஞ்சமாக சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம ஒரு பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் வேர்க்கடலையும் வந்து நான் நல்லா அரைச்சிட்டேன். நான் வந்து ரொம்பலாம் நைஸ் ஆக்க வேண்டாம், கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக தான் அரைக்கணும். இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து இந்த வேர்க்கடலையும் வேர்க்கடலை வந்து நம்ம இதில் போட்டு ஆட் பண்ணிடலாம். இது ரெண்டுத்தையும் அரைச்சது நம்ம அவ்வளோ முந்திரியும் வந்து நம்ம வச்சுருக்கோம்ல, அதில் கூட இதை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அடியில் வந்து மிக்சி ஜாரில் நம்மளுக்கு பிடிச்சிருக்கும். அது கொஞ்சம் நல்லா வந்து எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுருங்க. இது கூட வந்து நம்ம சிட்டிக்கு அளவு ஏலக்காய் தூள் வாசனைக்காக நான் போடுறேன். வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
ஏன்னா நம்ம உப்பெல்லாம் போட்டிருக்கோம், ஏலக்காய் தூள்லாம் போட்டிருக்கோம். ஸோ இது நாலா பக்கமாக நல்லா வந்து கலரி விட்டோன்னா எல்லாத்துலேயும் வந்து பரவும். ஸோ அதனால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதில் நெய்யோ எண்ணெயோ விட்டுட்டுலாம் நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. இது கூட வந்து நான் ஸ்வீட்டுக்காக நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். ஒரு கால் கப்பு போட்டிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுனாலும் போட்டுங்க, இல்லைன்னா வெல்லம் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் நல்லா அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் கூடவோ குறைச்சலோ வந்து பார்த்து போட்டுக்கோங்க. எள்ளு உருண்டைக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கை நல்லா ஈரமே இல்லாமல் இருக்கணும். நம்ம வந்து கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நல்லா அழுத்த மாதிரி நல்லா பிசையணும். நம்ம இப்படி ப பிடிக்கும் போதே நம்ம நெய்யோ இல்லைனா வந்து அந்த எண்ணெய் அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்மளுக்கு போடலை. இதுலேயே வந்து நல்லா அழுத்தமாக கொடுத்தோம் நம்ம பிசைஞ்சோனாலே போதும். இந்த மாதிரி எல்லா மாவும் நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ்லாம் வேண்டாம், சின்ன சைஸாகவே பிடிச்சிக்கோங்க. நம்ம கையில் அள்ளும் போதே வந்து நம்ம பிடிக்கும்போது ஒரு சைஸ் வரும், அந்த சைஸே போதும். ஸோ குட்டீஸ்க்கெலாம் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு உருண்டை கொடுக்கலாம். ஸோ இது நல்லாவே ஸ்ட்ரென்த்து இது. இதே மாதிரி நம்ம எல்லா மாவும் நம்ம பிடிச்சிக்கலாம். நம்ம எல்லா மாவும் வந்து நம்ம உருண்டை போட்டு வச்சுக்கிட்டோம். இது சூப்பராக நல்லா உருண்டையாகவே வந்துருச்சு. ஸோ குட்டீஸ்லாம் வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.